போர்டி மச்சம் முள்ளு ஆளுடி ஆளு கொஞ்சம் நீளண்டி அண்ணே ஏய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்ரு மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது பத்து ரூபா கிடைக்கும் அதான் நான் தொலைச்சிக்கிட்டு இருக்கேன் ஏன் சண்டையில என்னடா இந்த பெட்ருமேஸ் லைட் எப்படி எரியது ஆ அப்படிவா இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆணினார் அழகுராஜா தேவைங்கிறது அடே கோவிலுத்தலையா தலையா இதுக்கு பேரு தான் கப்பு இதுக்கு மேல முட்டை மாதிரி இருக்குது பாரு இதுக்கு பேரு மேண்டில் இதுலதான் பழிர்ந்து வெடிச்ச மாறது என்ன இடத்துல உடைஞ்சு விட்டீங்க இங்க ஆளுங்க அழகராஜா கடை எதுங்க அது நான் தாங்க பொண்ணுக்கு தீர்சயணும் அதுக்கு ஒரு பெட்ரோஸ் லைட் வேணும்